இன்றைக்கி ஒரு டேஸ்ட்டான கத்திரிக்காய் பொரியல் செய்ய போகிறோம். இது எல்லா வகையான குழம்பு சாதத்திற்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நான் வந்து நானூறு கிராம் வந்து கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அடுத்து ஒரு கடாயில் வந்து ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து போட்டு நல்லா பொரியட்டும். இப்போ ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ரெண்டு மிளகாய் வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அதை நல்லா வதக்கிக்கிடுவோம். ஒரு முக்கால் வேக்காடு வதங்கின பிறகு கத்திரிக்காயை வந்து கட் பண்ணதை போட்டு அதையும் நல்லா கிண்டி விட்டுக்கிடுவோம். இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து மூடி போட்டு மூடி வச்சுருவோம். இப்போ கொஞ்சம் ஓரளவு வெந்துருச்சு. இதில் வந்து இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இப்போயும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இப்போ வந்து கத்திரிக்காய் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கிண்டிகிட்டே இருந்தோம்னா நல்லா சுருளை வதங்கிரும். இப்போ வந்து கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேங்காய் துருவல் வந்து ரெண்டு பல் எடுத்து வச்சு துருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிருவோம். போட்டுவிட்டு இதையும் நல்லா வந்து கிண்டி விட்டுக்கிருவோம். இப்போ வந்து ஒரு அருமையான கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.